ஹலோ நண்பர்களே, உங்கள் தூத்துக்குடி பாலா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வெட்ட போகிறோம்னா கொடுவா மீன். சின்ன மீன் தான் நண்பர்களே, 2.5 கிலோ. ரொம்ப ரொம்ப சூப்பரான மீன் வெட்ட போகிறோம். பாருங்கள், நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் தான். இந்த மீன் செதிலே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும் நண்பர்களே. இந்த மீன் ரொம்ப சில்வர் கலரில் தான் இருக்கும். நல்ல டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். முள் பார்த்தீங்கன்னா நம்ம உடும்பு சொல்லுவோம் பார்த்தீங்களா, உடும்பு முள் மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், சென்டர் போன். இதில் ரொம்ப அரிதானது என்னென்னா இதில் ஒரு சின்ன வால்வு மாதிரி இருக்கும். அந்த வால்வு தான் உங்களுக்கு எக்ஸ்போர்ட்டே போகுது. நல்லா நீட்டாக சுத்தமாக செதில் அடிச்சாச்சு. இப்போ கட் பண்ண போகிறோம். நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த வால்வு தான் இருக்கு பாருங்க. இது கொடுவா ஒரு 4-5 வகை மீனில் மட்டும்தான் இந்த மாதிரி வரும். இந்த பாலை மீன் இந்த சவ்வு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய மீனில் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு போகுது. அது என்ன காரணத்துக்காண்டி போகுதுன்னு தெரில, ஆனால் எக்ஸ்போர்ட் போகுது பார்த்தீங்களா. சரி, நம்ம மீனை கட் பண்ணுவோம்.
மீன் பார்த்தீங்கன்னா அல்வா மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டில் ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக கொடுவா வெட்டியாச்சு. அதுக்கடுத்து தலையை வெட்டிடலாம். இப்போ வந்து கொடுவா மீன் நீட்டாக வெட்டியாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்லா அருமையான மீன் கொடுவா மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷான கொடுவா மீன். நம்ம திருப்பூர் கஸ்டமர் வந்து இந்த கொடுவா மீன் தான் வேணும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம கொடுவா மீன் தான் எனக்கு கண்டிப்பாக வேணுங்கிறக்காண்டி நம்ம கொடுவா மீன் எடுத்திருக்கோம். கொடுவா மீன் மட்டும் எடுக்கல, நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பாறை மீன் சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து வெள்ளை ஊளி, அதுவும் நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷான ஊளி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் ப்ரான். இந்த ப்ரான் ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 500 ரூபா. கொடுவா கிலோ வந்து 800 ரூபா. வெள்ளை ஊளி, அதாவது வெள்ளை ஊளினா இந்த இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சவால் ஊளின்னு சொல்லுவாங்க, அது வந்து கிலோ 600 ரூபா. 3 கிலோ சைஸ், நல்லா சூப்பரான தூண்டி மீன் மட்டும்தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாறை, தேங்காய் பாறை வந்து கிலோ 600 ரூபா. இது எல்லாமே ஐஸ் வைக்காத மீன் தான். ஐஸ் வச்ச மீன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரேட்டு கம்மியாக தான் வரும். அந்த மீன் நம்மகிட்ட கிடையாது, நல்லா ஃப்ரெஷ் மீன் மட்டும்தான் உண்டு. நம்ம எப்படி பேக் பண்ணுறோங்கிறது பாருங்கள். அதேமாதிரி இந்த மாதிரி ஜிப்லாக் கவர் போட்டு தான் நம்ம எல்லா ஊருக்குமே அனுப்புவோம்.
இப்போ எல்லா மீனுமே நம்ம பேக் பண்ணுறதை பாருங்கள். இப்போ வந்து நம்ம பேக்கிங்க்கு மொத்தம் ஐஸ் கியூப் போட்டுக்கிறோம். இந்த மாதிரி ஐஸ் போட்டால் தான் மீன் வந்து கெட்டு போகாது. ஏன்னா எப்படியும் ஒரு 10 மணி நேரம் ட்ராவல் அந்த மாதிரி வரும். நம்ம ஃபஸ்ட் எடுத்து வைக்க போகிறது வந்து தேங்காய் பாறை. நல்லா நீட்டாக பேக் பண்ண தேங்காய் பாறை வச்சாச்சு. அடுத்து கொடுவா. கொடுவா வந்து வைக்க வேண்டாம், நம்ம இறால் வச்சிருவோம். இறால், அடுத்தது கொடுவா. கொடுவா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை ஊளி, அதுக்கு மேலே ஐஸ் போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது சீலா, அதாவது வஞ்சிரம்னு சொல்லுவீங்களா அது. அதுக்கு அடுத்தது ஊளி, அடுத்தது கொடுவா. இது எல்லாம் நீட்டாக மேலே நம்ம ஐஸ் போட்டு அப்படியே டேப் பண்ணுறது தான். இப்படிக்கும் இந்த மாதிரி நம்ம நீட்டாக பேக் பண்ணி அனுப்பிடுவோம் டேப் போட்டு. அவ்வளோதான், இந்த மாதிரி பேக் பண்ணிடுவோம். நன்றி. அடுத்த சந்திப்போம். மிக்க மகிழ்ச்சி.